Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்த வாரம் தான் ஃபைனல் வாரம் அப்படிங்கறதுனால எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா மாயாவோட சுயபுத்தி இல்லாத கொத்தடிமைகள் எல்லாமே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கு. யாரெல்லாம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அனன்யாவா இருக்கட்டும், அக்ஷயாவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், ஜோவிகாவா இருக்கட்டும், பூ பூர்ணிமாவா இருக்கட்டும், எல்லாருமே வந்திருக்காங்க. இதுல அக்ஷயாவும் விக்ரமும் எவ்வளவு கேவலமா பேசிக்கிட்டு இருந்தாங்க, Bigg Boss வீட்டுக்கு வெளியே நடக்கிற எல்லா உண்மைகளையும் சொன்னாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல என்னத்தை பாத்துக்கிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆமாங்க, வெளியே நடக்கிறத Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் ரூல். ஆனா இவனுங்களை பொறுத்தளவுல பிரதீப்போட இஷ்யூவா இருக்கட்டும், அர்ச்சனாவுக்கு ஓட்டு அதிகமா இருக்கதா இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் மாயா கிட்ட சொல்றானுங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஊரை விட்டு ஓடிடுவோமா அப்படிங்கிற மாதிரி கூட மாயா யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த அளவு வெளியே என்ன பிரச்சனை நடக்குது, மக்கள் எந்த அளவு வெறுக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே மாயாவுக்கு தெரியும். ஆனா என்னதான் நடந்தாலும் எதுக்குமே பயப்படாத வனிதாவோட மக இருக்கல்ல, ஆமாங்க, அதே புழுகுனி மூட்டை ஜோவிகா தான். இந்த புழுகுனி மூட்டையை பொறுத்தளவுல உள்ள வந்து அர்ச்சனா மேல முழுக்க முழுக்க வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்கா. நேரடியா கொட்டல, Bigg Boss வீட்டுல இருக்கிற அர்ச்சனாவை தவிர மீதி எல்லா போட்டியாளர்கள்கிட்டையும் போய் வன்மத்தை தூவிக்கிட்டு இருக்கா இந்த விஷ குழந்தை. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ஸ்மால் பாஸ் வீட்டுல இருக்கிற விஷ்ணு, தினேஷ், மணி இவங்க மண்டையை கழுவிக்கிட்டு இருக்கா. நீங்க எல்லாருமே சூப்பரா கேம் விளையாடுறீங்கப்பா, இருந்தாலும் கெஸ்டா வர்றவங்கள நீங்க நடத்துற விதம்லாம் சரியில்லை, அதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா தினேஷா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும், இந்த விக்ரம் அக்ஷயாவை வறுத்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இல்ல இவனுங்கெல்லாம் திருந்தவே மாட்டானுங்களாடா, அசிங்கப்பட்டு தான் வெளியே போனானுங்க, திரும்ப வந்தும் மறுபடியும் அதே கூட்டத்துக்குள்ள சேர்ந்துகிட்டு இருக்கானுங்களே, இவனுக்கெல்லாம் சுய புத்தியே கிடையாதா, சோத்துல உப்பு போட்டு தான் திங்குறானுங்களா அப்படிங்கிற மாதிரி விக்ரம் எல்லாம் வச்சு செஞ்சாரு தினேஷ். இதெல்லாம் பார்த்துதான் ஜோவிகா உள்ள வந்திருக்கா. ஜோவிகாவை பொறுத்தளவுல ஜோவிகாவோட ட்ரைனிங், அதாவது வனிதாவோட ட்ரைனிங்ல தான் இந்த விக்ரம், அக்ஷயா, ஜோவிகா, பூர்ணிமா இவங்க எல்லாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அதெல்லாமே நம்ம பார்த்ததுதான். அப்படி இருக்கும்போது வெளியே இருந்து வர்ற கெஸ்ட் கிட்ட நீங்க இவ்வளவு அநாகரிகமா நடந்துக்கிட கூடாது, பாக்குறதுக்கு கேவலமா இருக்குது. அது மட்டும் இல்லாம நீங்க தனியாலாம் கேம் விளையாடலப்பா, நீங்க குரூப் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க எல்லாருமே சேர்ந்து உட்கார்ந்து புலம்புறத பார்க்கும்போது கேவலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. ஏம்மா உங்களோட புள்ளிக்காங்க விடவா இது கேவலமா இருக்குது? என்ன பொறுத்தளவுல விஷ்ணு, தினேஷ், மணி நம்ம கருத்துக்களை தான் பேசுறாங்க. ஆனா பல இடங்கள்ல ரிப்பீட்டடா பேசும்போது நமக்கு இரிட்டேட் ஆகுது அப்படிங்கறதா உண்மை. இருந்தாலும் இந்த ஜோவியாவை பொறுத்தளவுல இவன் என்னமோ கிழிச்சு தள்ளின மாதிரியும் இவங்க ஒண்ணுமே பண்ணாத மாதிரியும் இவ உருட்டிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம தினேஷ் வந்து ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிட்டாராம். அதாவது அர்ச்சனா ஃபேக்கு, அர்ச்சனா போலியா இருக்கா, அர்ச்சனாவுக்கு பிஆர் டீம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தினேஷ் சொல்லிருப்பாரு. உண்மையாவே தினேஷ் எல்லாம் அப்படி சொல்லல. இப்படி ஒரு டாஸ்க மாமா டிவி தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதாவது அர்ச்சனைக்கு வர்றதெல்லாம் ஃபேக் ஓட்டு அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணும் அப்படிங்கறது அவனுங்களோட எண்ணமா இருந்துச்சு. இந்த விளக்கெண்ணையில பொறுத்தளவுல அவனுங்க promo க்கு கீழேயே நிறைய கமெண்ட் வரும். அந்த கமெண்ட்ல எண்பது பர்சன்ட் கமெண்ட் அர்ச்சனாவுக்கு சப்போர்ட்டா தான் வரும். அதெல்லாம் பார்த்துமே இந்த மானங்கட்ட பயலுக எதுக்காக அர்ச்சனா மேல இப்படி தப்பான பழிய போடுறானுங்க அப்படிங்கறது நமக்கு தெரியல. லே அர்ச்சனா பிஆர் வச்சிருக்கா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா மாயாவுக்கு இல்லாத பிஆர் ஆடா? நீங்களே மாயாவுக்கு தான் பிஆர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவ ஓட்டிங் அடிப்படையில Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கா, நீங்க பிச்சை போட்டு தான் அவ Bigg Boss வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கா. வாரம் வாரம் வர்ற கமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? மாயாவுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருக்காரு. மாயாவுக்கு முடிஞ்ச அளவு முட்டு கொடுக்கறாரு. மாயா கூட சேர்ந்த குள்ளநரி கூட்டத்துக்கும் சேர்ந்து முட்டு கொடுக்கறாரு. இப்படி இவ்வளவு பெரிய பிஆர் டீமை வச்சிருக்க நீங்க வந்து அர்ச்சனாவை குறை சொல்றீங்க. சரிங்க, இத சொல்றதுக்கு இந்த ஜோவியாவுக்கு என்ன அருகதை இருக்குது? இவ Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் எவனையும் மதிக்க மாட்டா, எல்லாவனையும் கேவலமா பேசுவா, வயசுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டா, எச்ச பொறுக்கித்தனமா தான் பேசுவா. இவளுக்கு பிஆர் வேலையை பார்த்துக்கிட்டு வெளியே உட்கார்ந்து ரிவ்யூ பண்ணது யாரு? அவங்க அம்மா வனிதா. அவளை பொறுத்தளவுல என் மகன் நின்னா ஸ்டைலு, நடந்தா ஸ்டைலு, அவ பேசுனா மாசு அப்படிங்கிற மாதிரி ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருப்பா. இவ ரிவ்யூ பண்ற வீடியோக்கு கீழே போய் பாத்தீங்கன்னா, நீ எல்லாம் எபிசோட பார்த்து தான் ரிவ்யூ பண்றியா, உனக்குலாம் வேற பொழப்பே இல்லையா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கழுவி தான் ஊத்திக்கிட்டு இருப்பான். அதாவது மாயாவோட குள்ளநரி கூட்டத்துல இருக்கிற ஆட்களை பொறுத்தளவுல இவனுங்களுக்கு மானம், சூடு, சொரண, ரோசம் எதுவுமே இல்ல அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுதுங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, வெளியே போய் மக்கள் நம்மளை எவ்வளவு கழுவி ஊத்துறாங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு திரும்பவும் நாங்க இப்படி தாண்டா இருப்போம், நீங்க எவ்வளவு கழுவி ஊத்த முடியுமோ ஊத்துங்கடா அப்படிங்கிற மாதிரி என்ன தெனாவட்டா வந்து திரும்பவும் அதே கேவலமான வேலையை பண்ணிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் பார்த்து மக்கள் கண்டிப்பா இவனுங்களுக்கு சாணி அடி கொடுப்பாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. இப்படி விஷ்ணு, தினேஷ், மணி இவங்க மண்டையை கழுவிட்டு அதுக்கப்புறமா மாயாவை கூட்டிட்டு மேக்கப் ரூம்ல வச்சு மாயாவோட மண்டையை கழுவிட்டு இருக்கா. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு, நீ பண்றது தப்பு, எங்க எல்லாரையும் அர்ச்சனா அசிங்கப்படுத்தினா அவகிட்ட தான் நீ இப்போ கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் சரியா? என்ன பத்தி அவ என்னெல்லாம் பேசியிருக்கா, சேர்க்க சரியில்லைன்னு சொல்லியிருக்கா, பிரெயின்லெஸ் சொல்லியிருக்கா, டார்கெட் பண்றீங்க, ட்ரிகர் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மேல எவ்வளவு பழி சொல்ல சொல்லியிருக்கா. அப்படி இருக்கும்போது நீ அவ கூடயே சுத்துறத பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் எவ்வளவு காண்டாகுது தெரியுமா? அப்போ உனக்காக நின்ன எங்களெல்லாம் முட்டாளாக்கிட்டல்ல, உனக்கு அர்ச்சனா தானே முக்கியம், நீ ரொம்ப தப்பு பண்ணிட்ட, நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே காண்டாகுது, உன் கூட நண்பர்களா நாங்க எத்தனை பேர் இருந்தோம், எங்க எல்லாரையும் அசிங்கப்படுத்துற மாதிரி நீ நடந்துகிட்டு இருக்க, எங்க எல்லாரையும் அசிங்கப்படுத்தினவதான் அர்ச்சனா, அர்ச்சனா கூட நீ க்ளோஸா இருக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் வெறுப்பாகுது, நீ பண்றது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி மாயாவோட மண்டையை கழுவிட்டு இருக்கா. மாயா தான் பொதுவா எல்லார் மண்டையும் கழுவுவா. ஆனா இந்த ஜோவியாவை பொறுத்தளவுல மாயா மண்டையே கழுவி விட்டுட்டா. ஒரு கட்டத்துல மாயாவுமே ஆமால்ல நம்மளெல்லாம் புள்ளி கேங்லாம் சொன்னாங்கல்ல, அதெல்லாம் தப்பு தான், கண்டிப்பா எனக்குமே வெறுப்பு இருக்குது, நானுமே வேணும்னு அவங்க கிட்ட போய் பழகல பேசல, அவங்களாதான் வர்றாங்க, அப்படி இருக்கும்போது என்னால அவாய்ட் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்கா. இருந்தாலும் ஜோவியாவை பொறுத்தளவுல விடுற மாதிரி எல்லாம் இல்ல. அர்ச்சனா வந்து என்னோட பேரெல்லாம் கெடுத்திருக்கா, என்னோட பேரை மட்டும் கிடையாது, விக்ரம பத்தி பேசியிருக்கா, நிக்சனை பத்தி பேசியிருக்கா, அக்ஷயாவை பத்தி பேசியிருக்கா, அவ கூட நீ எப்படி க்ளோஸா இருக்கலாம், நீ கேட்க வேண்டிய கேள்விகளை போய் உடனே கேளு, ஒண்ணு அவ சொன்னதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி அவ மன்னிப்பு கேட்கணும், இல்லன்னா நீ அவகிட்ட இருந்து விலகி இருக்கணும், நீ அவ கூட க்ளோஸ் ஆனதுனாலதான் உனக்கு ஓட்டு விழ மாட்டேங்குது, வெளியேறின எல்லாருக்குமே மக்களோட ஆதரவு அமோகமா இருக்குது, ஆனா அர்ச்சனாவுக்குலாம் பிஆர் மட்டும் தான் வேலை பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவ சொல்றதெல்லாம் கேட்கும் போது கொஞ்சம் கூட கூச்சம் இல்லல்ல, வெக்கம், சூடு, மானம், ரோசம் எதுவுமே இல்லல்ல, ஏமா இப்படி பச்சையா புழுகுற? எப்படி வெளியே போன உனக்கெல்லாம் சப்போர்ட் அதிகமா இருக்குது, அதுலயும் பூர்ணிமாவுக்குலாம் செம சப்போர்ட் இருக்குதாங்க. பார்த்தோம் பார்த்தோம் ஒரு வீடியோ போட்டாலே எல்லாரும் கழுவி ஊத்துறது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். உருட்டுங்கம்மா, அதுக்காக இப்படிலாம் உருட்டாதீங்க. வருவான் இன்னும் நிக்சன் உள்ள வரல, நிக்சன் வந்து என்ன உருட்ட போறான் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இருந்தாலும் ஜோவியா இப்படி ஏத்தி விட்ட உடனே மாயா வந்து அர்ச்சனா கிட்ட போய் பேசுறா, என்னால உங்ககிட்ட உண்மையான அன்பை காட்ட முடியல, நீ வந்து எங்களெல்லாம் புள்ளி கேங்லாம் சொல்லியிருக்க, என் கூட இருந்தவங்க எல்லாரையுமே அசிங்கப்படுத்தியிருக்க, அப்படி இருக்கும்போது உண்மையான அன்பை என்னால காட்ட முடியாது, போலியா என்னால நடிக்க முடியாது, உன்னோட அன்பை என்னால ஏத்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரி அங்க போய் பேசிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம நீ எங்க எல்லாரையுமே புள்ளிங்கெல்லாம் சொன்னல, அது தப்புன்னு நீ உணர்றியா? அந்த நேரம் எங்களை அவ்வளவு அசிங்கப்படுத்தினல்ல, இதுக்கு என்ன பதில் சொல்ற அப்படிங்கிற கேள்வியை கேக்குறா. அதுக்கு அர்ச்சனா தெளிவா பதில் சொல்றாங்க. உண்மையாவே நீங்க காயப்பட்டிருந்தீங்க அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க, ஆனா அந்த நேரத்துல நீங்க எல்லாருமே சேர்ந்து என்ன டார்கெட் பண்ணதான் செஞ்சீங்க, அந்த கோவத்துல நான் சொல்லதான் செஞ்சேன். அது மட்டும் இல்லாம புள்ளி கேங் அப்படிங்கிற வார்த்தையை நான் சொல்லல, கமல் சார் தான் கமல் சாரோட எபிசோட்ல சொன்னாரு, நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தவே இல்ல அப்படிங்கறத எல்லாத்தையும் ஓபன் பண்றாங்க. மறுபடியும் மறுபடியும் மாயாவை பொறுத்தளவுல எனக்கு உங்ககிட்ட உண்மையான அன்பெல்லாம் காட்ட முடியாது, நான் போலியா தான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என் கூட நெருக்கமா இருந்தா கூட என்னால உண்மையான அன்பை உன்கிட்ட காட்ட முடியாது, என்ன பொறுத்தளவுல என்னோட நண்பர்கள் தான் எனக்கு முக்கியம், நீ எல்லாம் ரெண்டாவது தான் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்பவே உருட்டிக்கிட்டு இருக்கா. அர்ச்சனாவை பொறுத்தளவுல சரிம்மா உன் மனசை காயப்படுத்தா மன்னிச்சிருக்க, நீ எப்படி இருக்கணுமோ இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. அவங்க சொல்லி முடிக்கிற நேரத்திலேயே இந்த பூர்ணிமா, விக்ரம், ஜோவிகா இந்த மூணு பேருமே எட்டி பாக்குறாங்க. என்ன இங்க டிராமா நடக்குது அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா சொல்றா. இல்ல ஒண்ணு இல்ல அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா சொல்றாங்க. அதுக்கப்புறமா மாயா வந்து பூர்ணிமா கூட போறா. பூர்ணிமா கூட போய் மாயா ரொம்பவே ஓவரா பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லாங்க. அதாவது அர்ச்சனா வந்து அவங்கள தேடி தேடி போறாங்களாம், கட்டி பிடிக்கிறாங்களாம், லவ் you சொல்றாங்களாம், அவங்களுக்குலாம் அதுல விருப்பமே கிடையாதான். இருந்தாலும் நம்மள தேடி வர்றவங்கள நம்ம ஒதுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக பாவம் பார்த்து தான் அர்ச்சனா கிட்ட பேசி பழகிக்கிட்டு இருந்தாங்களாம். அது மட்டும் இல்லாம அர்ச்சனா வந்து அவங்க செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வேற சொல்றா. அர்ச்சனா அப்பெல்லாம் மன்னிப்பே கேட்கலங்க. அர்ச்சனாவை பொறுத்தளவுல நீங்க காயப்பட்டிருந்தா மன்னிச்சிருங்க அப்படிங்கிற வார்த்தையை தான் சொன்னாங்களே தவிர நான் அந்த இடத்துல பேசுனது தப்புனியோ இல்லன்னா நீங்க எல்லாம் நல்லவங்கனையோ அவங்க எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணல. அது மட்டும் இல்லாம நமக்குள்ள சண்டை நடந்த நேரத்துல நீங்களும் பூர்ணிமாவும் தான் என்ன தேடி வந்து என்கிட்ட பேசணும், பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு நினைச்சீங்க. நான் அந்த நேரம் நானா வந்து உங்ககிட்ட பேச கிடையாது, ஆனா அதுக்கப்புறமா நானா வந்து உங்ககிட்ட சேர்ந்துகிட்டேன். மத்தபடி நான் தான் முதல்ல உங்ககிட்ட பேச வந்தேன்லாம் நீங்க சொல்லாதீங்க, நீங்களா தான் இதை சால்வ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட வந்தீங்க, என்ன பிளேம் பண்ணாதீங்க அப்படிங்கிற எல்லாமே அர்ச்சனா ஓபன் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இந்த மாயாவை பொறுத்தளவுல எனக்கெல்லாம் அர்ச்சனாவை பிடிக்கவே இல்ல, அர்ச்சனா என்ன கடுப்பிடிச்சு லவ் யூலாம் சொல்லும் போது எனக்கு ரொம்பவே கேவலமா இருந்துச்சு. அதுக்கு ஒரு உதாரணம் வேற சொல்றாங்க, அவளுக்கு பிடிக்காதவன் கூட டேட்டிங் பண்ண மாதிரி இருந்துச்சான். அதாவது இவளுகளை பொறுத்தளவுல கேவலத்தின் உச்சகட்டம் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்ல. ஒரு பொண்ணு வந்து ஆறுதலுக்காக ஒரு பொண்ணை கட்டி பிடிக்கிறத டேட்டிங் பண்ணும் போது பிடிக்காதவங்க கூட டேட்டிங் பண்ண மாதிரி இருந்துச்சா மாயாவுக்கு. அட எச்ச பொறுக்கி நாய, அப்ப இவ்வளவு நாள் நீ சொல்லிருக்க வேண்டியதானே, அர்ச்சனாவுக்கு இன்னும் பிளஸ் பாயிண்ட் ஆயிருக்குமே நீ விலக்கி விட்டுருந்தேனா. ஆனா ஒன்னாலதான் அவளுக்கு நெகட்டிவ் ஆச்சு. ஆனா எங்களை பொறுத்தளவுல நாங்க செம ஹாப்பிப்பா. வனிதாவை பொறுத்தளவுல செம பிஆர் வேலையா அர்ச்சனாவுக்கு பாத்திருக்காங்க. உண்மைதாங்க, இந்த ஒரு பிரச்சனையில இருந்து அர்ச்சனா வந்து மாயா கிட்ட இருந்து விலகியே இருப்பாங்க. நம்மள பலருக்குமே இருந்த ஆதங்கம் ஒண்ணு மட்டும்தான், மாயா வந்து டைட்டில் வின் பண்ண கூடாது, மாயாவுக்கு அந்த தகுதியே கிடையாது, மாயாவோட குள்ளநெறி கூட்டத்தை கதற விட்டா அர்ச்சனா தான் டைட்டில் வின் பண்ண வைக்கணும் அப்படிங்கறத நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. கண்டிப்பா அர்ச்சனா தான் டைட்டில் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லாங்க. இப்பவும் Bigg Boss வீட்டுல அர்ச்சனா மட்டும் தான் தனியா இருக்கிறாங்க. மீதி இருக்கிற எல்லாருமே அர்ச்சனாவுக்கு எதிராக புல்லிங் பண்ண தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது கண்டிப்பா அர்ச்சனாவுக்கு சாதகமா முடியறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது. அதனால அர்ச்சனாவோட ரசிகர்களை பொறுத்தளவுல பதறாம உங்களோட ஆதரவை தொடர்ந்து அர்ச்சனாவுக்கே கொடுத்துக்கிட்டு இருங்க.
இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. Bigg Boss நிகழ்ச்சியை பாத்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல ஜோவிகாவோட இந்த எச்சப்பொறுக்கித்தனத்தை, வன்மத்தை நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே மாயா ஒரு உதாரணம் சொன்னால அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.